வந்து விலையை படுத்து விலை வளைஞ்சு கொண்டு போகிறது. அப்பைகளை வந்து அவையில சொல்கிறது நங்குரத்தை தூக்கும் கொண்டா தூக்க மாட்டோம், சண்டைக்கு வர்றது, வெட்டுவோம் கொத்துவோம் அப்படியான. கடலில் இரவில் நிற்கிறதுக்குரிய சிக்னல் போடுறது, இந்த சிக்னல் போட்டபடியே தான் இருக்குது. இதால் எங்களுக்கு முழு என்னுடைய ரவிச்சந்திராசா, நான் கள்ளப்பாடு வடக்கு சித்திவிநாயகர் சங்க தலைவர். நாங்கள் மீனவ சமுதாயத்துக்கு என்ன என்றாலும் நாங்கள் மீனவ சமுதாயம் ஒன்று ஒற்றுமையாக தான் இந்த வேலைப்பாடுகளை என்ன என்றாலும் பார்த்து கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து இந்த போட் வந்து இந்த இந்த போட் வந்து இரவு ரெண்டு மணிக்கு எங்களுக்கு தொழிலுக்கு போனது. அதாவது வந்து விலை தொழிலுக்கு போனது, சிறுகண் கொண்டு சூட விலைக்கு கொண்டு போனது, வலிச்சல் வலிஞ்சு மீன் பிடிக்கிறதுக்கு போனது. அப்போ வந்து இவர் வந்து போன நோக்கம் வந்து அவற்றை வாழ்வாரத்தை மேம்படுத்துறதுக்காகவும் அவற்றை குடும்பத்தின் வாழ்க்கைக்காக தான் அவர் போனது. போனால் எங்கட கடல் பரப்பில் இப்போ வந்து அத்துமீறி வெளி மாவட்ட மீனவர்கள் வந்து எங்கட கடல் முன்னாலேயே எங்கட கடலில் வந்து லைட்டு வச்சு சுருக்கு வலை என்ற தொழிலையும் மின்னொளி பாய்ச்சி மீன் பிடிச்சு கொண்டும் இருக்கிறேன். இப்போ அவையில் வந்து நெடுகளும் எங்கட மீனவரோட நெடுகளும் அச்சுறுத்தலாக இருக்குது. என்னென்னு சொன்னால் நங்குரத்தை போட்டுட்டு தான் அவையில் அந்த மின்னொலியை பாய்ச்சி மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறேன். அப்போ எங்கட வலையில் வள்ளங்கள் வந்து விலையை படுத்து விலை வளைஞ்சு கொண்டு போகிறது. அப்பைகளை வந்து அவையில சொல்கிறது நங்குரத்தை தூக்கும் கொண்டா தூக்க மாட்டோம், சண்டைக்கு வர்றது, வெட்டுவோம் கொத்துவோம் அப்படியான ஒரு பிரச்சனைகளுக்கு கருத்து முரண்பாடுகள் வந்து கொண்டிருக்கு. இவர் வந்து ராத்திரி எங்களுக்கு சந்தேகம் என்னன்னு சொன்னால் உண்மையாகவே அவையெல்லாம் இவருக்கு ஏதாவது உயிருக்கு அச்சுறுத்தல் செய்வேன். என்னென்னு சொன்னால் அவருக்கு எந்த வித வருத்தமும் இல்லை. இப்போ நாங்கள் கேட்ட பொழுது சங்கத்தால் நாங்கள் வந்து உடனடியாக அவையில கேட்டது அவருக்கு எதுவும் வருத்தம் இருக்கா, இல்லாட்டி ஏதாவது இதோட போனவராண்டு எதுவுமே இல்லை அவருக்கு. அப்போ வந்து இன்றைக்கு விடிய தொழிலுக்கு போன வள்ளம் வெறுமா இன்ஜின் இருக்குது, க இந்த சிக்னல் இருக்குது, கயிறு இருக்குது, எல்லாமே இருக்குது. விலையும் இல்லை, ஆளும் இல்லை. வெள்ளம் வளைஞ்சு கொண்டு போனபடியாக தொழிலுக்கு போன வள்ளம் தான் கண்டது. இன்னும் தூர வள்ளம் வந்து வெறும் வள்ளமாக வருது, என்னடா கடலில் வள்ளத்தை இழுக்காம விட்டுட்டு இல்லை. நாங்கள் தொழிலுக்கு போன வள்ளம் ஆள் இல்லை, ஆள் இல்லை, வள்ளம் இழுக்கலாம். அப்போ வள்ளத்தை இழுத்து கொண்டு வந்து இங்கே இதில் விட்டுருக்கிறோம். எங்களுக்கு ஆள் இல்லை, உயிர் இல்லை. யோசிச்சு பாருங்க. இப்போ சட்டவிரோதத்துக்கு நாங்கள் நிப்பாட்டுங்கோ நிப்பாட்டுங்கோ எங்கட கடல் பரப்பில் mullaitivu கடல் பரப்பில் வேறு மாவட்ட தொழில்காரர் வந்து சட்டவிரோத தொழிலை செய்கிறானுங்கள், இதை நிப்பாட்டுங்கோ நிப்பாட்டுங்கோ நாங்கள் கத்தி கொண்டு இருக்கிறோம். எங்களை குரல் கொடுத்து கேட்குறதுக்கோ இல்லாட்டி எங்களை மக்களை காப்பாற்றுறதுக்கோ எங்களை மக்களை இந்த பிள்ளைகளை காப்பாற்றுறதுக்கோ யாரும் பெரிய இல்லை. நாங்கள் கடத்தொழில் அமைச்சரை வந்து இன்றைக்கு எட்டு மாதமாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு ஒரு இதுக்கு வாங்குவோம், எங்களை இந்த கூட்டத்துக்கு வாங்குவோம், எந்த ஒரு ஆறாவது சொல்லட்டும் பார்ப்போம். எங்களுக்கு வந்து இந்த கரையோரத்தில் வந்து எங்களுக்கு இதண்டினேன்னு சொல்லி வட்டுவால் நேவியும் பிசர்சன் தவிர வேறு எவருமே எங்களை குரல் கொடுக்கிறேன், வேறு எவருமே இதாண்டினேன். இன்றைக்கு எங்களோட உயிர் போயிட்டு எங்களுக்கு எங்களோட உயிர் போயிட்டு இந்த உயிரை யார் தெரிவின? அந்த உயிர் குடும்பம் என்ன நிலப்பாடு? அப்போ எங்களோட வாழ்க்கை இப்படியே தான் போய் கொண்டிருக்கு. இதுக்கு தயவு செய்து எங்களுக்கு ஒரு முற்று முழுதான ஒரு நல்ல ஒரு முடிவு தர சொல்லி தான் நாங்கள் கேட்குறோம். எங்களுக்கு வேற ஒரு நிவாரணம் தான், எங்களுக்கு வாழ்றதுக்கு வழிதான்றத கேட்கல. நாங்கள் மூன்று நாலு அநாதத்தை சந்திச்சிட்டோம், மூன்று யுத்தத்தை சந்திச்சிட்டோம், ஒரு இயற்கை அனர்த்தத்தை சந்திச்சிட்டோம். அதால் எல்லாத்தையும் மீண்டு வரோம், எல்லாத்தாலையும் மீண்டு வந்து இப்படியும் ஒரு துன்பத்தையில தந்து கொண்டிருந்தீங்கன்னா நாங்கள் எங்கே போகிறது?
இப்போ கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தை சேர்ந்த நான் சர்வானந்தா சந்திரன் என்ற பேர். நான் வந்து இப்போ சென்ற மாதம் ஒருக்கா வந்து கடலில் வலை விட்டுட்டு அவை இந்த சட்டவிரோத தொழிலில் ஈடுபடுற லைட் ஆகிற நங்குரத்தில் எங்களோட வலை விழுந்தால் வலை கிளியும் வெட்டுப்படும். அப்போ நான் அவர்கிட்ட போய் நான் போய் அந்த வலையை பவித்திரமாக கடத்தி விடுங்கோன்னு சொல்ல போக்கில் வந்து அவர் நங்குரத்தில் விழுந்து இந்த வலை கிழிஞ்சு கொண்டிருக்குது. அந்த நேரத்தில் வந்து ஒன்றும் செய்யலாமல் அவரே தன்னை நங்குரத்தை ஒரு பக்கம் பிடிச்சி கொண்டு தானே அந்த கத்தியால் அந்த நங்குரத்தை வெட்டினார். வெட்டினோடனே நங்குரம் வெட்டுப்பட்டு கையை பறித்து கொண்டு போயிட்டுது. உடனே எனக்கு அவர் தன்னை இன்ஜின் இழுத்து கொண்டு வந்து நான் இன்ஜின் அடியில் இருக்கிறேன், எனக்கு நேர ஃபாஸ்ட்டாக ஓடி வந்து இடிக்கிற மாதிரி வேற நான் டப்புன்னு வள்ளத்துக்கு படுத்துட்டேன். படுத்தோடனே உடனே கிட்ட வந்து மடக்கி வெட்டி கொண்டு என்ன நங்குரம் இருக்குன்னு தெரிஞ்சோண்டு நீ என் அதுக்கு வந்து விலை படுத்தேன்னு பேசி போட்டு திருப்பியும் அடிக்க வேற நான் என்ன இன்ஜின் இழுத்து கொண்டு இங்கே இடத்துக்கு ஓடி வந்துட்டேன். அப்போ அன்றைக்கு நான் அதுலேருந்து வாக்குவாதம் பண்ணியிருந்தால் இந்த உயிருக்கு ஏதாவது நடந்திருக்கும். அப்போ அப்படியான நாங்கள் பயந்து பயந்து தான் தொழிச்சு கொண்டிருக்கோம். ஆனால் எங்களுக்கு இப்போ நீரியல் திணைக்களம் இந்த சட்டவிரோதத்தில் கட்டுப்படுறதுக்கு ஆள் பற்றாக்குறைன்னு இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்குது. இந்த கடற்படை என்னத்துக்கு இருக்குது? இந்த நாட்டுக்கு பாதுகாப்புக்கு தானே இருக்குது. இந்த கடற்படை சட்டவிரோதத்தில் இருக்க ஆதரவு ஒன்று இருக்கிறேன், இது அரசாங்கம் கண்டுகொள்ளாமல் இருக்குது. இந்த கடற்படை உண்மையில் வந்து எங்களுக்கு இல்லை. கடற்படை இப்போ இந்த சட்டவிரோத தொழில் ஈடுபடுறார்கள் தான் பாதுகாப்பு கொடுக்குது. ஏன்னா அவன் இல்லக்குள்ளே இருந்து வாரவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும். ஆனால் ஏன் அதை பிடிக்கனே இல்லை, ஏன்னா தடுக்கினே இல்லை? இதால் எங்களோட மக்களுக்குள்ள ஒரு முரண்பாடு வந்து கொண்டு இருக்குது. இதே மாதிரி நீ எத்தனை உயிர் போக்குதோ எங்களுக்கு தெரியலை. இன்றைக்கு அவனுக்கு நாளைக்கு எனக்கோ தெரியலை.
நான் சிங்கராசா பிரதாஸ், தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தினுடைய mullaitivu மாவட்ட இணைப்பாளர், அதேபோன்று வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தினுடைய mullaitivu மாவட்ட ஒருங்கிணைப்பாளராகவும் இருக்கிறேன். இன்றைய தினம் தீர்த்தக்கரை அன்னை வேளாங்கண்ணி சங்கத்தைச் சேர்ந்த ஒரு மீனவர் ஒருவர் தொழிலுக்கு சென்ற வேளை காணாமல் போயிருக்கிறார். இந்த காணாமல் போன சம்பவம் வந்து கா முதல் நடந்த காலங்களிலே இருந்திருந்தாலும் தற்போதைய காலங்களிலே நாங்கள் ஊகிக்கக்கூடியதாக இருக்கின்ற சட்டவிரோதமான தொழில் முறைகளை செய்கின்ற தொழிலாளர்களால் இந்த மீனவர்களுக்கு கடந்த காலங்களிலே பல அச்சுறுத்தல்கள் இடம்பெற்று அவர்கள் தாக்கப்பட்டும் இருக்கிறார்கள். தாக்குவதற்கான முயற்சிகள், அவர்களை வழிமறித்து கடலிலே பல அட்டூழியங்களை செய்த சம்பவங்களும் இடம்பெற்று இடம்பெற்றிருக்கின்றன. அதன் அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த நிகழ்வையும் நாங்கள் பார்க்க வேண்டியதாக உள்ளது. இன்றைய தினம் காணாமல் போயிருக்கிற ஒரு மீனவர் ஒருவர், அவருடைய படகு மாத்திரம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மூன்று பிள்ளைகளின் தந்தையான அருமைராசா, அதாவது வின்சென்ட் போல் அருமைராசா என்கின்ற மீனவரே இங்கு காணாமல் போயிருக்கிறார். இவ்வாறான தொடர்ச்சியான சம்பவங்கள், அதாவது சட்டவிரோத தொழிலை மேற்கொள்ளுகின்ற மீனவர்கள், மீனவ சமூகம் செய்கின்ற இந்த அட்டூழியங்களால் எங்களுடைய மீனவர்கள் தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான செயற்பாடுகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். கடந்த காலங்களில் கூட இந்த சட்டவிரோத தொழிலை கட்டுப்படுத்துவதற்காக இந்த மீனவர்கள் அமைப்புகள் சேர்ந்து பல முயற்சிகளை மேற்கொண்டிருந்த போது அவர்களுக்கு எதிராக சில விசமிகளால், அந்த சட்டவிரோத தொழிலை ஏற்படுத்துகின்ற செய்கின்ற அந்த விசமிகளால் அவர்களுக்கு பாரிய இடை இடையூறுகளை விளைவித்து அவர்களுடைய மோட்டார் மோட்டார் சைக்கிள் எரிக்கப்பட்டு அவர்களுடைய தொழில் உபகரணங்கள் சேதப்படுத்தப்பட்டு வீதிகளிலே மறைத்து அவர்களுக்கு கொலை மிரட்டல்கள் விடுக்கப்பட்டு இப்பொழுது கடலிலும் இந்த நடவடிக்கையை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இவ்வாறான செயற்பாடுகளை உடனடியாக நிறுத்தி இந்த அரசாங்கம், இந்த பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் அல்லது பொறுப்பு வாய்ந்த திணைக்களம் இதற்கு உடனடியாக விரைந்து மீனவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்து இவர்களுக்கு சுதந்திரமாக தொழில் செய்வதற்கான வசதி வாய்ப்புகளை பெற்றுக்கொள் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி முக்கியமாக நாங்கள் இந்த கடற்தொழில் அமைச்சரிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். முல்லைத்தீவு மாவட்டத்திலே பல்வேறு அசம்பாவிதங்கள் இந்த மீனவர்கள் எதிர்கொண்டு எதிர்கொண்டு கொண்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களை நீங்கள் திரும்பி பார்த்து இவர்களுக்கான சரியான தீர்வு, சரியான ஒரு பொறிமுறையான மீன்பிடி முறைகளை இவர்களுக்கு அறிமுகப்படுத்தி அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதை நாங்கள் இந்த இடத்துல வலியுறுத்தி நிற்கின்றோம். நன்றி.
சிக்னல் எல்லாம் போட்டபடியே தான் இருக்குது. இது வந்து கடல்ல நிக்கிறது, கடல்ல இரவுல நிக்கிறதுக்குரிய சிக்னல் போடுறது. இந்த சிக்னல் போட்டபடியே தான் இருக்குது. இதால எங்களுக்கு முழு சந்தேகமும் இந்த சட்டவிரோத தொழில் செய்கிறவையெல்லாம் இதை செய்திருப்பேன் என்றது, ஆளை அடித்து தண்ணியில் ஓட்டிருப்பேன் என்றது எங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கு. ஏனென்றால் ஏற்கனவே நாங்கள் ஒரு சட்டவிரோத தொழில் செய்து கொண்டிருந்த மீன் மீனோட கொண்டு வந்த போட்டை நாங்கள் இங்கே கொண்டு வரக்கையே எங்களை அஞ்சு பேர் கொண்ட குழு கொண்டு சுற்றி வளைச்சி எங்களுக்கு கத்திகள் எல்லாம் எறிஞ்சு அடிக்க எல்லாம் வந்து அப்புறம் எங்களோட போட்டுகள் இங்கே வந்து தான் கலைச்சி விட்டது. அப்படியான செயற்பாடுகள் இங்கே நடந்து கொண்டு தான் இருக்குது. அதுவும் வந்து எங்களோட கடல் பரப்பில், அது வந்து நேர பூண்டாக்கு நேராக தான் இந்த வல்லம் போய் பல வச்சு நிற்கிறார். அப்போ எங்களோட கடல் பரப்புலேயே அவையில் வந்து குழுமட்டக்காரர்கள் வந்து இங்கே வந்து செய்து எங்களுக்கு அச்சுறுத்தல் செய்து உயிரே இல்லாம ஆக்கிட்டு போகணும்னு நாங்கள் எங்கே போனது? இதே எங்களோட கடற்தொழில் அமைச்சருக்கு நாங்கள் எத்தனை வாரம் எங்கள்கிட்ட உங்கள்கிட்ட வாங்குவோம், எங்களோட பிரச்சனை என்னன்னு கதைங்க அமைச்சர்கள்.
பிரட்டி பிரட்டி எடுக்கணும். சின்ன சந்தேகமாக. பிரட்டி பிரட்டி எடுங்க.